திருச்சிற்றம்பலம். மாற்றேன் எழுத்து அஞ்சும் எந்தன் நாவில் மறவேன் திருவருள்கள் வஞ்சம் நெஞ்சின் ஏற்றேன் பிற தெய்வம் என்னா நாயேன் எம்பெருமான் திருவடியே எண்ணின் அல்லால் மேல்தான் நீ செய்வனகள் செய்கக் கண்டு வேதனைக்கே இடம் கொடுத்து நாளும் நாளும் மாற்றேன் அடியேனை அஞ்சேல் என்னாய் யாவடுதன் துறை உறையும் அமரர் ஏரே. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. வற்றா கருணை திருநோக்கும் நின்முக மண்டலமும் சற்றே முகிழ்த்த குறுமூரலும் தடமார்பு அழகும் பொற்றாலும் சின்முத்திரையும் நெஞ்சூடு பொறித்து வைப்பாய் செற்றார் புறம் செற்ற தேவே பஞ்சாக்கர தேசிகனே. கருணை பொழி திருமுகத்தில் திருநேற்று நோதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளத்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளை நினைந்து போற்றுகின்றேன். திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழி மெய் ஆகிய முக்கரணங்களால் வணங்கி மகிழ்கின்றேன். சிதாந்த சரபம் ஆனந்தராசன் ஐயா அவர்களுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். நம்முடைய திருவாவடுதுறை ஆதீன வேளம் என்று போற்றப்படுகின்ற மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூற்சிந்தனையிலே தொடர்ந்து நாம் இலக்கிய நூல்களை எல்லாம் சிந்தித்து வந்தோம். அந்த வகையிலே இன்றைக்கு மொழிபெயர்ப்பு நூல்கள் 5 நூல்களை முனிவர் பெருமான் ஆக்கியிருக்கின்றார். வடமொழியில் இருக்கக்கூடிய சிவபரத்துவம் அதனை தமிழில் மொழிபெயர்த்து நமக்கு முனிவர் பெருமான் அருளி செய்திருக்கின்றார். இந்த நூல் நமக்கு ஸ்ரீமத் அப்பய தீட்சித மூர்த்திகள் அருளி செய்த சிகரணி மாலா என்ற அந்த வடமொழி நூல், அதனுடைய தமிழாக்கமாக முனிவர் பெருமான் அருளி செய்தது சிவதோத்திரமாலை, சிவ தத்துவ விவேகம் என்கின்ற ஒரு அற்புதமான நூல். முழுமையாக 63 பாடல்களை கொண்டு, அருளாளர்கள் போல 63 பாடல்களை கொண்டு இந்த நூல் அமைந்திருக்கின்றது. முழுக்க சிவபரத்துவம் தான். இப்படிப்பட்ட அருமையான நூல்களை நாம் சிந்திப்பதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கின்ற shaivamorg மூலமாக இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை வணங்கி மகிழ்கின்றேன். எத்தனையோ தெய்வ வகை, எத்தனையோ செய்கருமம், எத்தனையோ தொடர் மார்க்கம் இப்புவியிலே உள்ளது. நீ அத்தனையும் வேண்டாமே, அருள் நெறி காமுற விளைத்த சித்திரத்தை நான் மறவேன் சிவலோக சுந்தரனே என்று ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்திருக்கின்றார். நம்முடைய அருளாளர்களாக இருக்கக்கூடியவரும் சைவத்தின் மேற்சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை என்று அருளியிருக்கின்றார்கள். முழு முதற் பரம்பொருள் சிவபெருமான் ஒருவரே என்றும் மற்ற எக்கடவுளரும் உபச்சாரமாக கடவுள் என்று அழைக்க பெற்ற தேவர்களே ஆவார்கள். ஏன்னா இந்த நூல் முழுமைக்கும் சிவபெருமானுடைய பரத்துவத்தை அற்புதமாக விளக்கி காட்டுகின்றது. முனிவர் பெருமானுடைய நூல்கள் பல இருந்தாலும் இந்த நூலே அவருடைய அந்த பரம்பொருள் மீதான உறுதிப்பாட்டினை விளக்கக்கூடிய நூலாக இருக்கின்றது.
இந்த மற்ற தேவர்கள் யாவரும் பசு வர்க்கத்தினர்களே என்றும், பசு வர்க்கத்தினர்கள் என்றா எம்பெருமானை தவிர அத்தனை வெறும் உயிர்கள், உயிர் வர்க்கமே. இதனை சித்தியார் நமக்கு அருமையாக காட்டுகின்றது. ஆக பசு வர்க்கத்தினர்களே என்றும் மறைப்பாக இருக்கக்கூடிய அந்த அறியாமையை செய்வதாகிய இருளை பாசம் என்றும் சைவ சமயம் உறுதியிட்டு கூறுகின்றது. இந்த நூல், அந்த நூலிற்குள் செல்வதற்கு முன்பாக இந்த நூல் காட்டுகின்ற பொருளை பார்க்கின்ற பொழுது, நூல் நுவலும் பொருள் அப்படின்னு பார்த்தா சிவபரம்பொருளாகிய பதி இலக்கணம். பதி இலக்கணம், இந்த பதி இலக்கணம் நமக்கு சாத்திர நூல்களிலே எல்லா நூல்களையும் 14 நூல்களையும் சாரமாக சொல்லப்படுவது முப்பொருள் பற்றிய இலக்கணம். அந்த முப்பொருள் பற்றிய இலக்கணத்தை உள்ளவாறு உணர்ந்து கொண்டாலன்றி நாமோ இந்த சுத்தாத்வித சித்தாந்தம் என்று போற்றப்படுகின்ற அந்த சமய கூறுகளை அறிந்து கொள்ள முடியாது. அந்த வகையிலே இந்த சிவதோத்திரமாலை என்கின்ற அற்புதமான ஒரு நூல் முழுக்க முழுக்க முழுக்க, இப்போ சாத்திர நூல்கள்ல ஒரு நூலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருவருட்பயன் அல்லது உண்மை விளக்கம், சிவஞான போதம் என்று ஒவ்வொரு நூல்களை தனித்தனியாக எடுத்து பார்த்தோமேயானால் ஒவ்வொரு நூல்களையும் முப்பொருள் பற்றிய இலக்கணம், பிரமாண இயல், அந்த இருப்பு இலக்கணம் எல்லாம் சொல்லப்படுது. ஆனா முனிவர் பெருமான் சிவ பரம்பொருளாகிய பதி இலக்கணத்தை மட்டுமே இந்த நூலிலே நமக்கு காட்டியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இங்க இந்த மூல நூல் அப்படிப்பட்டது. அதுல நம்முடைய சாத்திர நூல்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சிவபிரகாசம் என்கின்ற நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்தது. அவர் அருளி செய்துகின்ற நூலிலே பதி இலக்கணத்தை முதல்ல ஒரு பாடல்ல, 13வது பாடல்ல முழுமையா காட்டுவார், தொகுத்து காட்டுகின்றார். அதற்கு பிறகு ஒரு 5 பாடல்கள்ல வகுத்து காட்டுவார். அப்படி அவர் தொகுத்து காட்டிய பாடல்களினுடைய விளக்கமாக கூட இந்த நூல் அமைந்திருக்கலாம். அந்த வகையில் தான் இருக்கின்றது. சிவபிரகாசத்துல பல கலை ஆகம வேதம் யாவையினும் கருத்து பதி பசு பாசம் தெரித்தல் பதி பரமே, அதுதான் பதி பரமே, அதுதான் பதிதான் மேலான பொருள். அது எப்படிப்பட்டதுன்னு அப்புறம் தொகுத்து கொடுக்கிறார். அதுதான் நிலவும் அரு உரு இன்றி குணம் குறிகளின்றி நின்மலமாய் ஏகமாய் நித்தமாகி அழகில் உயிர்க்கு உணர்வாகி அசலமாகி அகண்டிதமாய் ஆனந்த உருவாய் அன்றி செலவரிதாய் செல்கதியாய் சிறிதாகி பெரிதாய் திகழ்வது தற்சிவம் என்பர் தெளிந்து உள்ளோரே என்று அதுல அருளி செய்திருக்கின்றார். பதி சிவபெருமான் என்று பார்க்கின்ற பொழுது அவன் எப்பேற்பட்டவன்? நம்ம சாத்திர நூல் அறிந்தவர்கள் மட்டும்தான் இந்த இலக்கணத்தை உள்ளவாறு உணர்ந்து கொள்ள முடியும். அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னா, சிவம் நித்த முத்த சுத்த சித்து, அந்த உண்மை அறிவானந்த வடிவமான சச்சிதானந்த வடிவே, அதைத்தான் நம்ம சச்சிதானந்தம் என்று சொல்லுகின்றோம். காஞ்சி புராணத்துல முனிவர் பெருமான் பதி இலக்கணத்தை ஒரு பெரிய பட்டியல் போட்டு காட்டுகின்றார். அவன் குறைவில்லா மங்கள குணத்தன். எனவே நிறை மலம் அனாதியே நீங்கி நிற்றலின் சிவன் என்று அவரை அழைக்கின்றார்கள். அதாவது மலம் இல்லாதவன், நின்மலன், அனாதியே மலம் இல்லாதவன். இந்த உயிர்கள் அனாதியே மலத்தால் பிணிப்புண்டு கிடக்கின்றது. அந்த குற்றம் ஆணவ மலம் என்கின்ற குற்றம் அனாதியே உள்ளதாக இருக்கின்றது. அவன் அனாதியே நித்த முத்த சித்துரு என்று சொல்லக்கூடியவன். அந்த காஞ்சி புராணத்திலே சொல்லுகின்ற பொழுது சதாசிவம் நிரஞ்சனன், அதாவது அழுக்கு இல்லாதவன், நிராதரன், அவனுக்கு ஆதாரம் என்று ஒரு பொருளும் இல்லாத கடப்பாடு உடையவன், நிராதரன், தருவருண ரூபம் இல்லான், அதாவது மாயை தரும் பேரும் ஊரும் உருவமும் குலமும் குணங்களும் இல்லாதவன். அதைத்தான் அங்க தருவருண ரூபம் இல்லான் என்று காட்டுகின்றார். சர்வஞன், சர்வஞன் என்பது அதிசூக்கும சித்து, அதாவது எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் ஒரு சேர அனைத்தையும் அறியக்கூடிய சர்வ வல்லமை, அதாவது பேரறிவு உடைய பொருளாக இருக்கின்றான். சாந்தன், அவன் வேண்டுதல் வேண்டாமை இல்லாத நிர்ச்சலன், சலம் இல்லாதவன். வேண்டுதல் வேண்டாமை இதெல்லாம் நமக்கு உயிர்களுக்கு உரியது. அவன் அப்படிப்பட்டவன் அல்லன். நிர்ச்சலன், சர்வ பரிபூரணன், எங்கும் நிறைந்திருக்க கூடியவன், எப்போதும் அனைத்து உயிர்களுக்கு அறிவிற்கு அறிவாக இருக்கக்கூடியவன்.
சர்வதோ அருள் முகன், அது பேர் அருள் உடைமையை காட்டுகின்றது. சிந்தனைக்கு எட்டாதவன், அசிந்திதன், அசிந்திதன். அப்பிரமேயன், அது குறை அறிவுகளுக்கு பாச பசு ஞானங்களுக்கு எட்டாதவன். உயிர்களுக்குத்தான் பசுஞானம் பாசஞானம் என்றெல்லாம் இருக்கின்றது. அவன் அந்த அறிவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதத்தான் அப்பிரமேயன் சொல்றாங்க. தன்வயம் என்னும் சுவதந்திரம் உடையவன், என்றும் ஒரு தன்மையாக இருப்பவன். எனவே அவனை சத்து என்று சொல்லுகின்றோம். என்றும் ஒரு தன்மையாக மாறாத அறிவு உடையவன், ஒப்பற்றவன், அளவில் ஆற்றல் உடையவன், அளவில்லாத ஆற்றல் உடையவன். நிராமயன், நிராமயன் அது பிறப்பு இறப்பு இல்லாத, நோய் இல்லாதவன், நிராமயன். இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற நோயெல்லாம் உயிர்களுக்கு. அவன் நிராமயன். ஐந்தொழில் கர்த்தா, ஐந்தொழிலை நேராகவும் காரண தொழில் கடவுள்களிடத்து இருந்து அதிட்டித்தும் இருந்து செய்யக்கூடியவன். மந்திர ஷரீரி, பஞ்ச மந்திர தேகி, அந்த மந்திர திருமேனியை கொள்பவன். அதத்தான் மந்திர சரீரி என்று சொல்லுகிறார்கள். அத்துவா மூர்த்தி, மந்திரங்களுக்கெல்லாம் அதிபதி, அதிட்டான கர்த்தா, பத வருணாதிகளால் அர்ச்சிக்கப்படுபவன். பத வருணாதிகளால், வருணன் இந்திரன் போன்ற வானவர்கள் தேவர்கள் இவர்களால் அர்ச்சிக்கப்படக்கூடியவன், அர்ச்சிக்கப்படுபவன். வேத முதல்வன், மூவகை உருவம் கொள்பவன், அருவம் அருவுருவம் உருவம் என்று அவன் மூவகை உருவம் கொள்பவன். இந்த உருவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனும் அவனே. போக வேக யோக வடிவமாய் நிற்பவன். மனோன்மதி மணி போன்ற நவசக்திகளால் சக்திகளால் அர்ச்சிக்கப்படுபவன். இந்த சக்திகளுக்கெல்லாம் நாயகனாக இருப்பவன். புத்தி முத்தி தருபவன். அவன் அனாதி முத்த சித்துரு. இப்படியெல்லாம் முனிவர் பெருமான் நமக்கு பதியினுடைய இலக்கணத்தை காஞ்சி புராணத்திலே காட்டுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் இதனுடைய விளக்கங்களை எல்லாம் நாம சிவஞான போதம் பேருரையில பார்க்கலாம். இந்த பதியினுடைய இலக்கணத்தை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அவர் அருளி செய்த தகராலய தரிசனம் ரகசியம், தகராலய ரகசியம் என்கின்ற ஒரு அற்புதமான நூலிலே குலமும் நாமமும் குறி குணங்களும் குறிக்கு ஒன்னா அதிசுக்க சுக்கமாய் புலர்தல் மாறுதல் வருதல் ஏகுதல் புதுமை தொன்மை இல்லாததாய் மலம் இல்லாததாய் நல்ல மலமாய் வெளி மயமதாய் ஒளி மயமதாய் இலகுமே சொன்ன இனிய சிற்சுகம் என்றும் உள்ள குகேசனே என்று அருளி செய்திருக்கின்றார். எத்தனையோ நூல்கள் நம்ம திருவருட்பயன்ல பதி முதுநிலை என்பதுல இந்த பதி இலக்கணம் சொல்லப்படுகின்றது. இன்னும் எத்தனையோ நூல்கள், சாத்திர நூல்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய சைவ சமய பரமாச்சாரியார்களாக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான் ஆகிய நால்வர் பெருமக்களின் அந்த திருவடி சுவட்டிலே பாரத புண்ணிய பூமியில் தென்திசை தமிழகம் செய்த மாதவத்தில் அவதரித்து தெய்வ தமிழும் அருள் நெறி சைவமும் தழைய நின்ற சான்றோர்கள் இவர்கள் அருளி செய்த நூல்கள், அந்த தேவார திருமுறைகள், அதன் பின்பு வந்த அருளாளர்கள் அருளி செய்த நூல்கள், இவைகள் எல்லாமே சைவ சமய நெறி நின்று அருளிய நூல்கள். இதுல சிவபரம்பொருளாகிய பதி இலக்கணத்தை நாம அழகாக பார்க்கின்றோம். அதை தொடர்ந்து அப்பே தீட்சிதரும் வேத சிவ ஆகம உபநிடத புராண இதிகாச வல்லுனராய் தம் வாழ்நாள் முழுவதும் சிவத்தொண்டு ஆற்றிய தகைசால் வன்மை சைவ பெரியாராக இருந்து, ஏனென்று சொன்னால் இவர் வைணவாச்சாரிய புருஷராக இருந்து பல நூல்களை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். இந்த இவருடைய வரலாறிலே பார்க்கின்ற பொழுது விஜய நகரத்தை சார்ந்த பாகத்தில் கூறப்படுகின்ற ஒரு செய்தி, அதுல வைஷ்ணவாச்சாரியாராக இருந்த தாதாச்சாரியுலு என்பவர் அந்த கிருஷ்ணதேவராயர் பால் போய் அவருக்கு தமது மத கொள்கைகளை அவர் மனம் வசப்படும் விதமாக போதித்து அவரை வைஷ்ணவ மதத்தில் சேருமாறு செய்தார். ஆயினும் அக்காலத்தில் இருந்த சைவ மதத்தவர்கள் அதிர்ஷ்டவசத்தால் எங்கும் பரவிய கீர்த்திமானாகியும் சைவ பண்டிதராகியும் வட ஆற்காடு என்னும் ஜில்லாவில் இருக்கக்கூடிய விரிஞ்சிபுரத்தை தமக்கு ஜனன பூமியாக உடையவராகியும் அக்காலத்தில் இருந்த அப்பய தீட்சிதர் என்னும் பெயருடைய ஒரு பண்டித மணி இந்த தாதாசாரியில் அவரோடு வாதம் செய்வதற்கு துணிந்தார். போரிட துணிந்து அவர் செய்த பலமான அந்த வைணவ போதனைகளுக்கெல்லாம் வியதிரேகமான தைரியமும் நிர்பயமுமாக செய்த சைவ ஸ்தாபனார்த்த பிரசாங்கத்தால் புத்திசாலியாக கிருஷ்ணதேவராயரது மனம் அந்த வைணவ கொடுமை நின்றும் விலகி சுத்தமான பின்பு அந்த அரசர் மறுபடியும் எம்மதத்தோடும் பிணங்காத தன்மையுற்று முற்காலத்து அவருடைய மதமாயிருந்த சைவ சமயத்தை சார்ந்தனர் என்று சொன்னால் இவருடைய வன்மை புரட்சி எப்பேற்பட்டது என்பது நமக்கு விளங்குகின்றது. சைவ சமயத்திற்கு அதை நிலை நிறுத்துவதற்கு பெரும் புரட்சி செய்தவர். எத்தனையோ நூல்களை வடமொழியிலே அருளி செய்திருக்கின்றார். ஸ்ரீ அப்பய தீட்சிதர் அவர்கள் வடமொழியில் சிவபரத்துவ நிச்சயம் காட்டும் வண்ணம் அருளி செய்த நூல்கள் 104. எனவே இவரை சதுர திக சத பிரபந்த கர்த்தா என்னும் சிறப்பு பெயர் கொண்டு அழைத்தார்கள். இவர் அருளிய அந்த வடமொழி நூல்களில் சிகரணி மாலா என்பது ஒரு அற்புதமான நூல். இந்த நூல் வடமொழி ஸ்லோகங்களாக அமைந்துள்ளபடியால் தமிழே பயின்றவர்கள் படித்து உணர ஏதுவாக சில பண்டிதர்கள் உரை எழுதினார்கள். ஆனாலும் அவர்கள் உரையில் மூல நூல் கருத்தை பிரதிபலிக்காமல் திரித்தும் வேறுபடுத்தியும் ஆக்கி இருப்பதை கண்ட நம்முடைய திருவாவடுதுறை ஆதீன குலதெய்வம் என்று போற்றப்படுகின்ற மாதவ சிவஞான சுவாமிகள் மனம் பொறாதவராக அதனை எடுத்து செய்யுள் வடிவில் ஆக்கி தமிழில் சிவ தத்துவ விவேகம், சிவ தோத்திர மாலை என்ற பெயரில் பொருள் அப்படியே ஒரு சிறிதும் மாறாது மொழிபெயர்த்தார். அதான் முனிவர் பெருமானுடைய தனி சிறப்பே அதுதான். அந்த மூல நூல்களினுடைய மூல நூல்கள் நூலாசிரியர்கள் அருளியிருக்கக்கூடிய பொருள் கருத்தை மாறாது அப்படியே மொழிபெயர்ப்பது. சோழ நாட்டிலே கஞ்சனூரில் வசித்த ஸ்ரீ அரதத்த சிவாச்சாரியா சுவாமிகள் வடமொழியில் இயற்றிய சிவபரத்துவம் தெரிக்கும் பஞ்சரத்ன மாளிகா என்ற நூலை தமிழில் பஞ்ச ஸ்லோக மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் மொழிபெயர்த்த ஸ்ரீ சிவஞான சுவாமிகள் பேயென்ன புறச்சமய பிணக்கு நூல்வழி அனைத்தும் பிழையே என்று தாம் இயற்றிய அருளிய காஞ்சி புராணத்தில் கூறும் சிவஞான சுவாமிகள் சிவ தத்துவ விவேக நூலினை இந்த நூலினையும் தமிழில் மொழிபெயர்த்து சிவ பரத்துவ உண்மை காட்டி சிவநெறி மாண்பு காட்டும் விவேகம் போற்றுதற்கு உரியதாக அமைகின்றது. மாதவ சிவஞான சுவாமிகள் சிவ தொண்டிற்கு எடுத்துக்காட்டாக சைவ ஆதித்தன் என திகழும், சைவ சூரியன் என திகழும் இந்த நூல் அரியது, கிடைத்தற்கு அரியது, கிடைப்பது அரியதுதான். நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நூலை பீமா சோமசுந்தரனார் அவர்கள் அருளி செய்த உரையோடு வெளியிட்டார்கள். இந்த நூல் இப்பொழுதெல்லாம் கிடைப்பது அரிதாக இருக்கின்றது. எத்தனையோ நூல்கள் இருந்தாலும் இந்த நூலை சைவ ஆதித்தன் என்று பாராட்டுகின்றார்கள். சைவ ஆதித்தன், சைவ சூரியனா. ஆக சைவ சூரியன் என்று சொன்னால் சூரியன் வருவது, இருள் விலகுவது என்ற பயனையும் பொருளை காட்டுவது என்ற பயனையும் கொடுக்கின்றது. அந்த வகையிலே இந்த சிவ சூரியனாக பிரகாசமாக சைவ ஆதித்தனாக திகழக்கூடிய சிவ தோத்திர மாலை என்கின்ற நூல் சிந்திப்பதற்கும் கேட்பதற்கும் படிப்பதற்கும் உள்ள பயன் எது அப்படின்னா, அந்த சிந்திப்பவர்களுடைய அறிவிலும் கேட்பவர்களுடைய அறிவிலும் இதனை படிப்பவர்களினுடைய அறிவிலும் இருக்கக்கூடிய அறியாமை முழுமையாக நீங்கி அந்த சிவபரத்துவ தன்மையை உள்ளவாறு விளங்கிக் கொள்ளுவதே ஆகும். அப்படி விளங்கி கொண்டாலே போதுமே, அந்த உறுதிப்பாடு, இந்த நெறியில் இருப்பதற்கான உறுதிப்பாடு நமக்கு அமைந்துவிடும். இதை வைத்துத்தான் சைவ திறத்தினர் சமய சொற்பொழிவுகள் செய்தும் பிகடுரைகள் வரைந்தும் பஞ்ச வண்ண திருத்தொடையல், இகழுரை போக்கும் தகவுரை, சைவா ஓலம் சிவனே ஓலம், சங்க கால தமிழர் சமயம், சிவபெருமானின் முழு முதன்மை, இந்த உலகம் ஏன் படைக்கப்பட்டது, இது போன்ற நூல்களை எல்லாம் அச்சிட்டு வழங்கியும் பாம்பன் சுவாமிகள் நமக்கு அவர்களுடைய நூற்களாகிய இதெல்லாம் அந்த பிற சமயத்தவர்களுடைய காலம் ஓங்கி இருக்கின்ற பொழுது பல அருளாளர்கள் இது போன்ற இந்த மறுப்பு நூல்கள், இந்த பிற சமயத்தை மறுக்கக்கூடிய வகையிலே சின்ன சின்னதாக நூல்களை எல்லாம் எழுதி வெளியிட்டார்கள். இப்ப சொன்னது எல்லாமே அது மாதிரிதான். இந்த பஞ்சவண்ண திருத்தொடையல், இகழுரை போக்கும் தகவுரை, சைவா ஓலம் சிவனே ஓலம், இதெல்லாம் அந்த சின்ன சின்னதாக வெளியிட்ட நூல். அந்த சைவ நெறியையும் சிவபரத்துவத்தையும் நிலை நிறுத்துவதற்காக வன்மையாக செய்த புரட்சிகள் இதெல்லாம் அப்படின்னு நம்ம இந்த வகையில தான் நமக்கு பாம்பன் சுவாமிகள் திருத்தொடையல், குமரவேல் பதிற்றுப்பத்து அந்தாதி, அசோகசால வாசம், இந்த சஷ்டி வகுப்பு, அனவரத பாராயண அஷ்டகம் முதலிய நூல்களுக்கெல்லாம் உரை எழுதியவர். நாளும் சைவ தொண்டில் தலை நிற்கக்கூடிய சைவ சமய காவலர், சைவ சமய சண்ட மாருதம், நக்கீரன் வழி அடிமை, குகஸ்ரீ புலவர் பீமா சோமசுந்தரனார் அவர்கள் இந்த சிவ தத்துவ விவேக மொழிபெயர்ப்பு நூலிற்கு பொழிப்புரை வரைந்து அச்சிட்டு வழங்கி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இந்த சிவபரத்துவத்தை விளக்கக்கூடிய நூல் எப்பேற்பட்டது என்பதை ஒருவாறு விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இன்னும் நூலுக்குள்ளே செல்ல செல்ல அவர்களுடைய அந்த வன்மை புரட்சி எப்படி இருந்தது. அப்பே தீட்சிதர் அவர் இந்த சிகரணி மாலா என்னும் சிவதத்துவ விவேகம் என்ற ஒரு அரிய பொக்கிஷத்தை வடமொழியில் அருளி செய்தவர். இவருடைய வரலாறும் இந்த நூலினுடைய சிறப்பும் தொடர்ந்து இந்த நூலுக்குள்ளே நாம் செல்ல இருக்கின்றோம். தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து இந்த கிடைத்தற்கரிய அற்புதமான நூலை மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய உரை நூல் கொண்டு சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.